இங்கு பாருங்கள், ஒரு டம்ளர் தேங்காய் துருவல், ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு அதை தீயில வச்சு நல்லா அதை கலரி தேங்காய் பூர்ணம் பண்ணிக்கணும்.
கணபதி.
பிறகு கோதுமை மாவை நல்லா பிசைஞ்சு, சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு அதை ஒரு தட்டாட்டம், ஒரு சின்ன கிண்ணமாட்டம், ஒரு சொப்பாட்டம் பண்ணி அதை அழகாக அப்படி பண்ணி அதில் இந்த தேங்காய் பூர்ணம் உருட்டி, சின்னதாக உருட்டி அதுக்குள்ளே வச்சு நல்லா மூடி ஒரு கொழக்கட்டை மாதிரி, கொழக்கட்டை மாதிரியே இருக்கு பாருங்கள். கொழக்கட்டை தான் இது, கோதுமை கொழக்கட்டை பூர்ணம் வச்சு அதை உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப 11, 21, 51, 108 அது மாதிரி வேண்டுதலுக்கு ஏற்ப பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இதிலெல்லாம் போட்டு அதை பொரித்து நல்ல கோதுமை நிறம் மாதிரி ஒரு அழகாக பாருங்கள், இந்த நிறத்தில் பொரித்து நம் வீட்டு பிள்ளையாருக்கே நாமே வேண்டுதல் கூறி நைவேத்தியம் செய்யலாம். தடைகளெல்லாம் நீக்கப்பா, எந்த காரிய தடையும் நல்ல காரியத்திற்கு வர தடைகளெல்லாம் நீக்கி எங்களுக்கு அதை அமோகமாக நடத்தி கொடு, தீயவைகள் அனைத்தையும் தடுத்து விடு, தீயவைகளுக்கு தடை ஏற்படுத்து, நல்ல செயல்களுக்கெல்லாம் தடை ஏற்படுத்தாமல் நல்லா எங்களை அதில் வெற்றி காணும்படி கொண்டு போப்பா. மோதகம் சமர்ப்பயாமி அப்படின்னு அந்த மூத்தோனுக்கு, யானை முகத்தோனுக்கு, பிள்ளையாருக்கு நம்ம அந்த மோதகத்தை நைவேத்தியம் செய்யணும். மணி அடித்து அதையே நம்ம வந்து அவருக்கு மாலையாக போட்டால் அவர் அவ்வளவு சந்தோஷப்படுவார். நாம் வேண்டிய அனைத்தும் அருளையும் நமக்கு தருவார். இதை செஞ்சதுக்கு ஒன்று பிரசாதமாக நம்ம அதை சாப்பிட நமக்குள் உள்ள தீய செயல், நோய்கள் எல்லாம் நீங்கி வெற்றி தான் வாழ்க்கையில்.